நடிகை ஆர்த்தியின் தந்தை திடீர் மறைவு. நடிகை ஆர்த்தியோட தந்தை ரவீந்திரன் திடீர் உடல்நல குறைவால 83 வயதுல உயிரிழந்தது சோகத்தையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு. சத்திரியன் படத்துல கேப்டன் விஜயகாந்தோட மகளா குழந்தை நட்சத்திரமா சினிமா பயணத்தை ஆரம்பிச்ச ஆர்த்தி சன் டிவில டாப் 10 காமெடி நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினாங்க. அதை தொடர்ந்து அருள், குட்டி, உத்தமபுத்திரன், கத்தி சண்டை உள்ளிட்ட பல படங்களை நடிச்சு ரசிகர்களை சிரிக்க வச்சாங்க. பாடி ஷேமிங் ஆளானாலும் அதையே பிளஸ்ஸா மாத்தி நகைச்சுவை கேரக்டர்களை தேர்ந்தெடுத்து நடிச்சு ஃபேமஸ் ஆனாங்க. மேலும் தன்னோட பல படங்களை நடிச்ச கணேஷ்கரை காதலிச்சு கல்யாணமும் செய்துகிட்டாங்க. மறைந்த கலைஞர் கருணாநிதி முன்னிலையில தான் இவங்க கல்யாணமும் நடந்துச்சு. ஏன்னா ஆர்த்தியோட தந்தை ரவீந்திரன் சென்னை தலைமைச் செயலகத்துல IAS அதிகாரிகளோட தனி செயலாளரா பணியாற்றி ஓய்வு பெற்றவர் தான். ஆர்த்தியோட அம்மா கடந்த 2006ஆம் ஆண்டு உயிரிழந்த நிலையில அப்பா தான் தனக்கு எல்லாமேன்னு வாழ்ந்து வந்தாங்க ஆர்த்தி. அந்த வகையில சொந்த ஊரான கோயம்புத்தூர்ல வாழ்ந்து வந்த ரவீந்திரன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்ன உடல்நலக்குறைவால பாதிக்கப்பட்டிருந்தாரு. அப்போதுல இருந்து ஆர்த்தி தந்தை பக்கத்துல இருந்து கவனிச்சு வந்த நிலையில கடந்த